சாமியார் சொன்னதை கேட்ட இல்லடா, ஒரு நாள் ஃபுல்லா நீ மௌன விரதம் தான் உன் பொண்டாட்டி எனக்கு சண்டையே வராது.
ஒரு நாள்னா 100 நாள் கூட இருப்பனே.
ஏ வாடி, நம்ம லிஸ்ட் போடுவோம்.
வந்துட்டேன் வந்துட்டேன் அத்தை.
ஃபர்ஸ்ட் புளியார் சுழி போடுறி.
ஆ போறேன் போறேன் போறேன்.
ரெட்டைப்பட்டை செயின் 4, மாங்காய் போட்ட 6 ஒரு 5, 3 சக்கரை மூக்குத்தில 3.
அத்தை அது 3 சக்கரம் இல்ல 4 சக்கரம்.
எங்க இப்போ மொத்தத்தையும் கணக்கு போடு.
A square B square geometry box.
ஏற்கனவே கணக்குல ஃபெயிலு, அப்புறம் எங்க நீ போட போற? அதான் போன்ல கால்குலேட்டர் இருக்குது இல்ல, அதை பார்த்து போடு.
ஃபோன் இங்க தானே வச்சேன். அத்தை போனை காணத்த. அத்தை அதான் உங்க போன் இருக்குல்ல.
என் போன்ல சார்ஜர் இல்லை. போன் எங்க தான் தொலைச்ச? பசாத போன் பண்ணி பாரு எங்குதுன்னு.
ஆ சரி அத்தை சரி அத்தை.
The Vodafone number you have dialed is presently busy.
பிஸியில் வருது அத்தை.
அப்ப எவனோ போன் ஆட்டிய போட்டான். போன் அடி, போன் அடி.
The Vodafone number you have dialed is presently busy.
அத்தை சன்லைட் ஆஃப் ஆயிடுச்சு.
என் போன்ல சார்ஜர் இல்லை, என் போன்ல சார்ஜர் இல்லை. அப்படியே அடி, போன் அடி. இப்போ
எல்லாத்துக்கும் ஒரு அளவு சொல்லிட்டேன்.
கட்டின பொண்டாட்டி போனை காணோம் தேடி நிக்கிறேன்.
பெத்தவ எங்க போன்ல சார்ஜர் கூட இல்லாத டார்ச் வச்சுன்னுக்கிறேன். நீ மௌனம் எடுத்த கலைக்கிறியா?
நீ மௌன விரதத்தை கலைக்கிறியா?